Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் பன்னு வச்சு ஒரு மசாலா பன் மாதிரி செஞ்சுருக்கேன். அதை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் மகிழ்ச்சியாக இருக்க கடவுளை வேண்டிக்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, பச்சை பயிரை வந்து முந்தின நாளே ஊற வச்சு குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு ரெண்டு வேக வச்சு உருளைக்கிழ தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பேனில் வந்து கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் சேர்த்துட்டு அது எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு, இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். நான் பெரிய சைஸ் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தட்டி வச்ச இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டை வந்து தட்டி தான் வச்சுருக்கேன், அதுக்கு பேஸ்ட்டு போடல. ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன், அதை அரிஞ்சு இது போட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறேன் இது. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இது ரெண்டு பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இதே செஞ்சு நம்ம இதே மாதிரி மசாலா பண்ணா உள்ளே வச்சு நம்ம சாப்பிட்லாம். வந்து தோசை இருக்கு இல்லையா, அதுக்காக உள்ளே வச்சு மசாலா தோசை மாதிரியும் சாப்பிட்லாம். ரெண்டு பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். போண்டா கூட போடலாம். தேர்ட் பெனிஃபிட் பண்ணால் இதை வந்து அப்படியே உருண்டை பிடிச்சி கடமா கடலை மாவு இல்லைன்னா பஜ்ஜி மாவில் இது பண்ணி போண்டா மாதிரியும் போடலாம். பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் இருந்தாலே சூப்பராக மூணு இது ஸ்நாக்ஸ் பண்ணலாம். இந்த கடையிலலாம் என்னென்னமோ பொருள்லாம் சேர்த்து செய்கிறாங்க. அப்படி இல்லாமல் நம்ம வீட்டிலே பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ நான் வந்து ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலாவும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த மரக்கரண்டி வந்து எனக்கு ஒத்து வரல, அதனால் நான் வந்து ஸ்டீல் கரண்டியே எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து மசாலா வந்து கொஞ்சம் இது பண்ணுறதுக்காக கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அந்த இதிலே இது வேக வச்சுக்கலாம். ஏற்கனவே பட்டாணி உருளைக்கிழங்கெல்லாம் வெந்தது தான், அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்கணும்லாம் கிடையாது. சும்மா இந்த மசாலா போட்டோம் இல்லையா, அது மட்டும் இதாகிற வரைக்கும் நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம்.
ஒரு பன்னு சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும், நல்லாயிருக்கும். இப்போ நான் அந்த பன்னை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் தான் வைக்க போகிறேன். அதுக்கு பன்னை என்ன பண்ண போகிறேன்னா, இது மாதிரி கட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி அதில் வந்து டோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை உள்ளே வச்சு செய்ய போகிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு மெத்தட் இருந்தால் கூட சொல்லுங்கள், செஞ்சு பார்க்குறேன். இப்போ வ தோசை கல்லில் வந்து கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். அதில் இந்த பன்னை வந்து அப்படியே டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் கொஞ்சமாக. இப்போ ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி எல்லா பன்னையும் எடுத்ததுக்கப்புறம் மசாலாவாக அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி சூப்பராக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ளே நல்லா தேய்ச்சி விட்டு சூப்பராக ரெண்டு சைடும் தேய்ச்சி விட்டுட்டு செம்மையாக இருந்துச்சு மசாலா பன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து ப்ரெட்டு ரொம்ப ப்ரெட்டுக்குள்ளே கூட இதே மாதிரி வச்சு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து மசாலா வந்து எனக்கு மீதம் ஆச்சு. அதை வந்து அடுத்த நாள் காலையில் தோசைக்குள்ளே வச்சு மசாலா தோசை மாதிரி வச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ திருப்பியும் கொஞ்சமாக நெய் ஊற்றி அதில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து தோசைக்கல்லில் வச்சு நம்ம எடுத்துட்டா சூப்பரான மசாலா பன் வந்து சரியா சரியாயிடும். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். பார்க்கவே எம்மியாக இருக்குல்ல.